எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது டெல்லி பகுதியில் இருக்கேன். ஸோ இன்றைக்கி என்னோட ட்ராவல் பார்த்தீங்கன்னா டெல்லிக்குள்ளே தான் நான் ட்ராவல் பண்ண போகிறேன். ஸோ இன்றைக்கி என்னுடைய ஜெபயாத்திரை குறித்ததான காரியங்களை தான் இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ கமெண்ட் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise God.
Nice meeting you, sir.
Thank you, thank you.
Take care.
So கர்த்தர் நல்லா இருந்த ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பியிருக்க மனுஷன் பாக்கியவான் என்று பரிசுத்த வேதம் தெளிவாக சொல்லுது. ஸோ இந்த டெல்லி ரோட்டில் நான் போயிட்டு இருக்கும்போது யாருன்னே தெரியாது, ஒரு பிரதர் எதர்ச்சியாக நிப்பாட்டினார். அவர் பிலீவர்லாம் கிறிஸ்தவர்களெல்லாம் கிடையாது. எதர்ச்சியாக நிப்பாட்டினார். என்னை குறித்து விசாரிச்சார். என் கையில் ஒரு ஐநூறுரூபா கொடுத்தாரு. கொடுத்து நான் ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொன்னேன். அப்போ சொன்னார், எனக்கு thanks சொல்லாங்க, ஆண்டவருக்கு thanks சொல்லுங்கள், காடுக்கு thanks சொல்லுங்கள் அப்படின்னாரு. So thank you so much. Thanks.
It's not me. It's God.
Oh ஆமாம்,
Don't thank me. Thank God.
thank you,
Thank you, sir. Nice meeting you, sir.
thank you, thank you.
Take care.
உண்மையிலேயே அவர் வந்து டெராடூனில் உள்ளவர். ஸோ கர்த்தர் எப்படி ஆச்சரியமாக நடத்துகிறான்ற அற்புதமாக நடத்துகிறாரு, யோசிப்பதற்கு மேலாக செய்கிறாரு. ஸோ எண்ணி கூட நான் பார்க்க முடியாத அளவுக்கு ஆண்டவர் கிருபை எனக்கு செஞ்சுட்டு இருக்காரு. ஸோ இந்த வேளையில் இதை நான் பதிவு பண்ண ஆசைப்படுறேன். போகிற வழியில் ஆண்டவர் என்னை எலியாவை காகம் கொண்டு போஷித்த தேவன், என்னை போஷிக்கிற தேவன், என்னை வழிநடத்துகிற தேவன், என்னை ஆசீர்வதிக்கிற தேவன். ஸோ இந்த கால வேளையில் என்னை இப்படி இவ்வளோ எனக்கு சொல்ல முடியல வார்த்தையில். ஸோ ஆண்டவர் எவ்வளோ நல்லவராக இருக்கார்ல. கர்த்தர் நல்லவர் ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கை இருக்க மனுஷன் பாக்கியவான் என்று பரிசுத்தம் சொல்கிற மாதிரி கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்கிறாரு, என்னை வழி நடத்துறாரு. உங்களே ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். டெல்லியை பொறுத்தவரையிலேயே இப்போ பார்த்தீங்கன்னா டிராஃபிக் ஜாமாக தான் இருக்கும். ஸோ ஒவ்வொரு ஒரு டூ த்ரீ கிலோமீட்டர்ஸ்க்கு ஒரு டிராஃபிக்கை நீங்கள் பார்க்க முடியும். ஸோ டெல்லியை பொறுத்தவரையில் ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கு அதிகமான ஜனங்களா, நூறுன்னு சொல்கிறேன்னு ஆயிரத்துக்கு அதிகமான ஜனங்கள் வேலையை தேடி ஹரியானா, யூபி, பஞ்சாபு, ராஜஸ்தான், குஜராத், மத்திய பிரதேஷ் பல பகுதியிலிருந்து ஆயிரத்துக்கு அதிகமான ஜனங்கள் வந்து வேலை தேடி வாரது இதுக்கு உள்ளாடி. ஸோ டெல்லி வந்து ஒரு வேலைக்கான ஒரு ஹப்பு, இந்தியாவோட கேபிட்டலு, எல்லா பொலிட்டிஷியன்ஸு, ஆஃபீஸர்ஸு. ஸோ ஒரு பெரிய ஒரு முக்கியமான இடம் டெல்லின்றது. ஸோ டெல்லியில் நிறைய ஊழியங்கள் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. ஸோ அதுக்காக நம்ம ஜெபம் பண்ணணும். ஸோ இன்றைக்கி ஹெவி டிராஃபிக்கு, ஹெவி டிராஃபிக்கில் என்ன ட்ராவல் பண்ண வேண்டியது இருக்குது. வாவ். ஸோ இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு டிராஃபிக் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த டிராஃபிக்கில் தான் இன்றைக்கி நான் ட்ராவல் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ இன்றைக்கி டெல்லியோட சூடு பார்த்தீங்கன்னாலும் இன்றைக்கி நாற்பது டிகிரி, நாற்பது டிகிரி போக போக கூட தான் போகுது, குறைய மாட்டேங்குது. ஸோ இப்போ சம்மர் சீசன் டெல்லியோடது. ஸோ ஹீட் ஸ்ட்ரோக்ஸுனால பாதிப்பு அதிகமாக வரலாம். ஸோ அதனால் ஒரு பெரிய ஒரு ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு சுச்சுவேஷன் தான் இப்போ.
Continue on Mahatma Gandhi Road.
மண்பானை.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா டெல்லியில் மோஸ்ட் ஆஃப் the எல்லாமே எலக்ட்ரிக் பஸ் தான். இதெல்லாம் எலக்ட்ரிக் பஸ், டெல்லியோட எலக்ட்ரிக் பஸ்ஸு. ஸோ இந்த இ ரிக்ஷா இதுவும் எலக்ட்ரிக் தான். ஸோ ஒரு சகோதரி ரைட் பண்ணுறாங்க. ஸோ இங்கே பக்கத்தில் எங்கேயோ மெட்ரோ இருக்கு போல இருக்குது. மெட்ரோ மெட்ரோ மேலே போகுது நினைக்கிறேன். ஸோ இதுதான் டெல்லி. இந்த டெல்லிக்காக ஜெபம் பண்ணுறது நம்முடைய கடமை. Praise God. So டெல்லியில் சம்மர் சீசனால எங்கே பார்த்தாலும் இந்த கரும்பு ஜூஸ் இருக்கும். ஸோ இது சம்மர் சீசனுக்கு பெஸ்ட்டு கரும்பு ஜூஸ் தான். அதான் நம்மளால் இங்கே வாங்கி குடிக்க முடியும். இருக்கா காசுக்கு எல்லாம் ஆப்போசிட்லேயே வராத. அதான் பெரிய ஒரு கஷ்டமானது இந்த ட்ராவல்லே, ஆப்போசிட்லேயே வர்றது இந்த மக்கள். ஸோ இப்போ யார் செக் பண்ண வேண்டியிருக்கு, யார் இருக்கான்னு தெரில. காலங்காத்தால வெயில் நம்மளை சுட்டரிக்க ஆரம்பிச்சிருச்சு. கடுமையான வெயில் காலங்காத்தால. எனக்கு எப்படி தான் இருக்க போகுதுன்னு தெரில travel. Wow, praise God. So right now பார்த்தீங்கன்னா டெல்லி கேண்டு. ஸோ இது வந்துட்டு மெட்ரோ ஸ்டேஷனு மேலே பார்த்தீங்கன்னா. ஸோ டெல்லி கேண்ட் மெட்ரோ ஸ்டேஷனில் தான் இப்போ கிராஸ் பண்ணுறேன். ரைட். ஸோ டெல்லியில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் லட்சக்கணக்கான மக்கள் இந்த மெட்ரோவில் ட்ராவல் பண்ணுறாங்க. ஸோ நைட்டு பதினொன்று பன்னெண்டு மணி வரைக்கும் சர்வீஸ் இருக்குது. ஸோ நானும் அதில் ட்ராவல் பண்ணியிருக்கேன். ஸோ மெட்ரோவில் இருக்கிற தொழிலாளர்களுக்காக, அங்கே இருக்க ஒர்க் பண்ணுற ஆஃபீஸர்ஸு, எம்ப்ளாயிஸ்க்காக நம்ம ஜாப் பண்ணணும். பார்த்தீங்கன்னா இது மொபைல் ஹோல்டரு. ஸோ வாங்கலாம்னு நினச்சேன், ஆனால் சரியாக ஒர்க் ஆக மாட்டேங்குது நமக்கு. ஸோ அதனால் வாங்க முடியல. ஸோ நான் ரோட் சைடில் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல இது மாதிரி வச்சுருக்குறாங்க. இங்கே ஒரு பிரதர் ஒர்க் பண்ணுறாரு, வச்சு விற்றுருக்காரு. ஸோ இந்த மக்களுக்காக நம்ம ஜெபிக்க வேண்டியது நம்ம கடமை. இந்த ரோட்டோரங்களை கடை வச்சுருக்கவங்க, டிராஃபிக் செமையாக இருக்குது. அரே நம்மளை சாத்திடுவாங்க போல இருக்கு. இந்த இடம் ரொம்ப குளுமையாக இருக்குது, ஏன்னா அதிகமாக மரம் நிற்குது. அதனால அடிக்கிற வெக்கைக்கு இந்த மரம் மட்டும் இல்லை, சோலி முடிஞ்சிடும். ஸோ என் ஃப்ரெண்டில் ஒரு சிஸ்டர் இருக்காங்க பாருங்களேன். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தண்ணி வைப்பாங்க, அப்புறம் சாப்பாடு வைப்பாங்க. இங்கே இருக்கிற குருவிகளுக்கு நாய்களுக்கெல்லாம் இங்கே பாருங்க அவங்க வைக்கிறாங்களே, தண்ணி வைக்கிறாங்களா. ஸோ இன்னும் கொஞ்ச நேரம் சாப்பாடு வைப்பாங்க. ஸோ சில நல்ல உள்ளங்கள் இருக்கிறாங்க இந்த டெல்லி பட்டணத்துலையும் கூட. ஸோ குருவிகளுக்கெல்லாம் தண்ணி வைக்கிறாங்க, நாய்களுக்கெல்லாம் பிஸ்கட் போடுறாங்க. பரவாயில்ல, ஏன்னா இந்த அடிக்கிற வெக்கைக்கு யாராவது அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்தானே ஆகணும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா, என்னோட லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா ட்ரெயின் போதா. ஸோ இது வந்து ரயில்வே ட்ராக்கு, இது மெட்ரோ. ஸோ ரைட் சைடில் மெட்ரோ ட்ராக்கு, இந்த சைடு ரயில்வே ட்ராக்கு. ஸோ என்னோட ரெண்டு சைட்லையுமே வாவ்.
நடுவில் ரோடு. பிரைஸ் காட். உங்களை சந்திப்பில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்தியா முழுவதும் இந்த ஜெப யாத்திரையில். ஸோ முதல் முறை என் வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பரிசுத்த வேதம் சொல்கிறது, கர்த்தர் மேல் நம்பிக்கை இருக்க மனுஷன் பாக்கியவான் என்று பரிசுத்த வேதம் தெளிவாக சொல்கிறது. ஸோ கர்த்தர் மேல் நம்பிக்கை இருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஸோ இன்னைக்கு நம்பிக்கை யார் மேல் நமக்கு இருந்து கொண்டு இருக்கிறது? நம்முடைய வாழ்க்கையில ஒரு பாக்கியம் இல்லாத வாழ்க்கையா இருக்குதா, இல்லை ஒரு ஆசீர்வாதம் உள்ள வாழ்க்கையா இருக்கா, தடைப்பட்ட ஒரு வாழ்க்கையா இருக்கா, எதை தொடங்கினாலும் ஒரு பிரச்சனையுள்ள வாழ்க்கையா இருக்கா, எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில இன்னைக்கு நம்ம வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம்? எப்படிப்பட்ட வாழ்க்கை நேராக நம்முடைய வாழ்க்கை, குடும்பம், நம்முடைய தொழில் எல்லாம் போய்கிட்டே இருக்குது. ஸோ ஆண்டவர் சொல்றாரு, ஆண்டவர் மேல நம்பிக்கை வைங்க. அவர் மேல நம்பிக்கை வைக்கும் போது மெய்யான ஆறு ஆசீர்வாதத்தை அற்புதம் உங்க வாழ்க்கையில நீங்க பார்க்கவே முடியும். ஆண்டவர் மேல நீங்க நம்பிக்கையை வைக்கலைன்னா உங்க வாழ்க்கையில எந்த விதமான ஆசீர்வாதங்களையும் நீங்க பார்க்கவே முடியாது. இன்னைக்கு நிறைய இடங்களை பார்த்தீங்கன்னா பல விதமான பிரச்சனைகள். இந்த உலகம் பார்த்தீங்கன்னா எதை நோக்கி போயிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு உலகத்தை பார்த்தா எல்லாரும் போயிட்டே இருக்கிறாங்க. உலகம் என்ன சொல்லுது, உலகம் என்ன நமக்கு காண்பித்து கொடுக்குதோ அதை நம்புறாங்களே தவிர பரிசுத்த வேதம் யாரும் நம்புறது கிடையாது, பைபிளை யாரும் நம்புறது கிடையாது, இயேசுவை யாரும் நம்புறது கிடையாது, மெய்யான தேவன்றது யாரும் நம்புறது கிடையாது. ஸோ இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நேராக தான் இன்னைக்கு உலகம் நேராக கடந்து போய்கிட்டே இருக்கிறது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், கர்த்தர் மேல் நம்பிக்கை இருக்க மனுஷன் பாக்கியவான். ஸோ பாக்கியவான் என்று சொல்ல வேலையில அவர் மேலே நம்பிக்கை இருந்தானே பரலோகத்துக்கு போக முடியும். அவர் மேலே நம்பிக்கை இல்லைன்னா பரலோகத்துக்கு எப்படி போக முடியும்? இந்த உலகத்தின் மீதே நம்பிக்கை வச்சுட்டு இருந்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இந்த உலகம் உங்களை அப்படியே அமைக்கிறோம். இன்னைக்கு நிறைய கண்கள் பார்த்தீங்கன்னா இருளாக மாறிவிட்டது. ஏன்னா உலகத்தை பார்த்து பார்த்து வாழ்ந்தனால உலகம் தான் பெருசுன்னு நினைச்சு இன்னைக்கு உலகத்து நேராக தான் வாழ்ந்துட்டு இருக்கனால இன்னைக்கு பல பிரச்சனைகள், பல போராட்டங்களை ஒவ்வொரு ஜனங்களும் சந்திச்சுட்டே இருக்கிறாங்க. என் அன்பான தேவ ஜனமே, இந்த ஒரு இந்த நேரத்துல ஒரு காரியத்தை பதிவு பண்ண விரும்புறேன். உலகத்துக்கு நேராக நீங்க ஓடாதீங்க. உலகத்து நேரம் ஓடிட்டு இருக்கீங்கன்னா ஒரு நாளைக்கு உலகம் உங்களை ஏமாத்திரும். மனிதர்களுக்கு நேரம் ஓடிட்டு இருக்கீங்கன்னா அந்த மனிதர்கள் உங்களை ஏமாத்திடுவாங்க. ஆண்டவருக்கு நேராக ஓடுங்க, விசுவாசத்துக்கு நேராக ஓடுங்க. அவர் மேல நம்பிக்கை இருக்க மனுஷன் மட்டும்தான் பாக்கியவான் என்று சொல்லப்படுகிறது. ஸோ அவர் மேல நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு பெரிய ஒரு காரியத்தை மாற்றங்களை பார்க்க முடியும். என் அன்பான தேவஜனமே, இந்திய தேசத்து முழுவதுமான இந்த ஜெப யாத்திரை தொடர்ச்சியாக பயணித்துக் கொண்டிருக்கிறேன். அநேகர் நீங்க எனக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்கள், தாங்குகிறீர்கள். உங்களுக்காக நான் நன்றி செலுத்துறேன். இந்த ஊழியங்களை நீங்கள் தாங்குங்கள், ஜெபிங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. தேசமெங்கிலும் ஆண்டவருடைய வசனத்தை விதைக்கப்பட வேண்டும். யோனா என்கிற தீர்க்கதரிசியின் மூலமாக அன்றைக்கு நினிவே ரட்சிக்கப்பட்டதை போல, மனம் திரும்பினதை போல, இன்றைக்கு நான் எடுக்கிற இந்த ஜெபயாத்திரையின் மூலமாக என் தேசம் மனம் திரும்ப வேண்டும், என் தேசம் ரட்சிக்கப்பட வேண்டும், உண்மையான தெய்வங்களை அறிந்து கொள்ள வேண்டும். அதே ஒரு உன்னத நோக்கமாக இந்திய தேசம் முழுவதும் நான் பயணித்துக் கொண்டே இருக்கிறேன். எனக்காக ஜெபிங்க. அன்னைக்கு நினைவு பட்டணம் மனம் திரும்பினது போல இன்னைக்கு நம்ம தேசத்தில் இருக்க பட்டணங்களெல்லாம் மனம் திரும்பணும், இயேசுடைய ராஜ்யத்துக்குள்ளாக கடந்து வரணும். ஆண்டவர் மேல் நம்பிக்கை இருக்கிற மனுஷன்தான், கர்த்தர் மேல் நம்பிக்கை இருக்கிற மனுஷன் தான் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டது போல அவர் மேல் நம்பிக்கை இருக்கிற மனுஷங்களாக இன்னைக்கு ஜனங்கள் மாறப்பட வேண்டும். இன்னைக்கு கிளைமேட்டு அவ்வளவு அடிக்குது வெயிலு. ஸோ அதுலேயும் ட்ராவல் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை. இன்னைக்கு வெயில் தாக்கம் அதிகமாக இருக்குது. ஸோ இன்னைக்கு டெல்லியை பார்த்தீங்கன்னா நாற்பது டிகிரி சென்டிகிரேட் வெயில். ஆனால் அதுலேயும் ட்ராவல் பண்ணணும், ரொம்ப கஷ்டம்தான் ட்ராவல் பண்ணுறதுலையா. ஆனாலும் கர்த்தர் தான் என்னை பலப்படுத்துகிறாரு. தொடர்ந்து ஜெபிங்க, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய வேண்டும். அவர் வல்லமையின் தேவன். இன்னைக்கு ஜனங்கள் பார்த்தீங்கன்னா ட்ரக்ஸை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டெல்லியில் பார்த்தீங்கன்னா எவ்வளவோ வாலிபர்கள் ட்ரக்ஸுக்கு அடிக்ட்டு. நைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ண முடியாது. ஏன்னா ரோட்டோரங்கள் அதிகமான ட்ரக்ஸுக்கு அடிக்ட் ஆகி கிடப்பாங்க. எங்கேருந்து அந்த ட்ரக்ஸ் வருது, எப்படி தான் வாங்குறாங்கன்றதுனே தெரியல. ஆனாலும் இந்த ட்ரக்ஸுக்கு அடிக்டான வாலிபர்கள் தான் இன்னைக்கு அதிகமாக இருக்காங்க. ஸோ இந்த மக்களுக்காக நம்ம ஜெபிக்கணும். இந்த மக்களுடைய மனம் திரும்புவதற்காக ஜெபிக்கணும். மனம் திரும்புகிற நிமித்தம் ஒரு பாவின் தான் பரலோகம் சந்தோஷப்படும் என்று பரிசுத்த வேதம் சொல்லுது. ஸோ நம்முடைய வேலை இந்த மக்களுக்காக ஜெபிப்பதுதான். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஸோ தொடர்ச்சியான பயணம், தொடர்ச்சியாக நான் பயணித்துட்டே இருக்கேன். கர்த்தர் பலப்படுத்தணும். Wow, praise God. இன்னைக்கு கை காலில் செம வலிதான். ஏன்னா வாவ், பிரைஸ் காட், ஹல்லேலூயா. ஜெபிங்க, ஜெபிங்க. ஜெபம் ஒன்றே மாற்றங்களை உருவாக்க முடியும். கண்ணீரோடு ஜெபிங்க, உபவாசத்தோடு இருந்து ஜெபிங்க, சபையாக கூடி ஜெபிங்க. இந்த கடைசி நாட்கள்ல ஜெபம் ஒன்றுதான் ரட்சிப்பை தேசத்துக்குள்ளாக கொண்டு வர முடியும். வேற எந்த ஒரு வழியும் மாற்றமும் இல்லை. கடைசி காலம் இருக்கனால ஜனம் மனம் திரும்ப வேண்டும். இந்த மனம் திரும்புவதற்காக ஜெபிப்பது, அதாவது நம்மளை மேல விழுந்த சுவிசேஷம் என் மேல விழுந்த கடமை என்று அன்னைக்கு பவுல் சொன்ன மாதிரி இந்த ப- இந்த இந்த ஜெப யாத்திரை என் மேல் விழுந்த உங்கள் மேல் விழுந்த கடமை. நம்ம ஜெபிப்போம், பெரிய காரியங்களை ஆண்டவர் அற்புதமாக செய்வாராக. Praise God, ஹalleluya. ஓ, கையெல்லாம் வலிக்குது, கையெல்லாம் வலிக்குது, தொடர்ச்சியா முடியல. ஸோ இன்னும் கொஞ்சம் கிலோமீட்டர் தான், அதுக்குள்ள நான் என்னைக்குள்ள டெஸ்டினேஷன் நான் போய் சேர்ந்துருவேன். போயிட்டே இருக்கேன். ஆ பார்த்தீங்கன்னா எய்ம்ஸ், குர்கான், ஸோ எல்லாமே இந்த வழி தான். ஸோ நான் எய்ம்ஸ் வழியாக தான் இன்றைக்கி நான் ட்ராவல் பண்ணணும். ஹா, ஸோ ரோட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ளீனாக க்ளீனாக இருக்கு பாருங்கள். டெல்லியில் உள்ள ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ளீனாக வச்சுருக்காங்க. ஸோ ஏன்னா இது இந்தியாவோட கேபிட்டல். ஸோ அதனால் எப்போவுமே ரொம்ப நீட்டாக இருக்கும். ஸோ எல்லா பகுதியிலும் சொல்ல முடியாது, குறிப்பாக அந்த மெயினான பகுதிகள் எல்லாமே ஓரளவு நீட்டாக வச்சுருப்பாங்க. வாவ், எலக்ட்ரிக் பஸ் சவுண்ட் இல்லாமலே பக்கத்தில் வருது பாருங்க. ரைட், ரோடை கிராஸ் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய ரோடு, ஃபோர் வே ரோடு. ரோடை கிராஸ் பண்ணுறதுக்கு சப்வே இங்கேருந்து போய் அங்கிட்டு போகும், சப்வே அங்கிட்டு வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இது பெஸ்ட்டு. ஏன்னா ரோட்ல கிராஸ் பண்ணுற சப்வேல கிராஸ் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டு. ஸோ இந்தியா ஃப்ளாக் நம்ம பாராட்டி தான் ஆகணும். பார்த்தீங்கன்னா அங்கிட்டு பார்த்தீங்கன்னா மெட்ரோ, மேலே ஒரு ரயில்வே ட்ராக்கு, கீழே அங்கே பார்த்தீங்கன்னா ஹைவே. என் பின்னாடி பஸ்ஸு முன்னாடி பஸ்ஸு ட்ராவல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஐயோ,